இந்த வருடம் ipl அதாவது csk கேம் dhoni வர்றதுக்கு முன்னாடியே ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் ரசிகர்கள்கிட்ட சொன்னாருங்க. என்னை ஒரு புதிய ரோலில் பார்க்க போகிறீங்க, வெயிட் பண்ணுங்கன்னு. அந்த அந்த புதிய ரோல் வந்துட்டு இப்போ என்னன்னு தெரிய வந்திருக்கு. அதாவது கேப்டன்கள் இந்த ipl cup எடுத்து ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க இல்லையா, நாளைக்கு மேட்ச் தொடங்க போகுதுங்க ஃப்ரைடே, rcb csk மோதுறாங்க, பதினேழாவது சீசன் ipl. இந்த நிலையில தான் அதாவது ரோ ருத்ராஜ் கெய்க்வாட் வந்துட்டு அந்த கேப்டன்கள் வரிசையில் நின்றிருந்தார். இந்த நிலையில் அதாவது கேப்டன்சியை ரிசைன் பண்ணியிருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க நம்ம தலை. அதற்கு காரணம் என்னன்னு பார்க்கலாம். அதாவது அதான் dhoniக்கு இது கடைசி சீசனாக கூட இருக்கலாம். நாற்பத்தி ரெண்டு வயதுங்க, பதினேழு வருடமாக ப்ளே பண்ணியிருக்காரு. பதினேழு வருடமாக ஒரே கேப்டன் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்ற டீம்லாம் பல கேப்டன்கள் மாறிட்டாங்க. பட் இந்த நிலையில் அதாவது இளம் பிளேயர்களை மேம்படுத்தணும், அந்த டைம் வந்து விட்டதுன்னு dhoni புரிஞ்சிருக்காரா என்னன்னு தெரியல. அதாவது பின்னாடி இருந்து வழி நடத்த போறாருங்க ருத்ராஜ் கெய்க்வாட்டை. jadeja கையில் கொடுத்தாரு, அது ஃபெயிலியர். பட் ருத்ராஜ் கெய்க்வாட் கா காம் கம்போஸ் மைண்ட் உள்ளவர் என்றே சொல்லலாம். அதனால அவர்கிட்ட கேப்டன்சியை கொடுத்துருக்காரு. பட் முழுமையாக கொடுத்துட்டாரான்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் கிடையாது. அதனால் எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே வருத்தப்படாதீங்க. ருத்ராஜ் கெய்க்வாட் தரப்புலேருந்து என்ன ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குன்னா, கேப்டன்சியை அவர் கையில் கொடுத்தது உண்மைதானாமா. ஆனால் அதாவது jadeja மாதிரி சறுக்கும் பட்சத்தில் இவரை வந்துட்டு பரிசோதிக்க போகிறாங்க, ஓகேவா. ஸ்லிப் ஆகும் பட்சத்தில் அதாவது dhoniயே வந்துட்டு கேப்டன்சியை எடுத்து பண்ணுவாராமாங்க. மேலும் என்ன ஒரு தகவல் வந்திருக்குன்னா, ருத்ராஜ் கெய்க்வாட் என்ன சொல்றது ஒரு ஜெராக்ஸ்மா தான் இருப்பார் களத்தில். முழுமையான கேப்டன்சியை அதாவது அந்த ஆன் the field எல்லாமே வந்துட்டு எம்எஸ் dhoni தான் பார்க்க போறாராமாங்க. பட் இவர் அங்கேருந்தே செதுக்க போறார். எப்படி Virat Kohliயை உருவாக்கி விட்டார் அந்த மாதிரி ருத்ராஜ் கெய்க்வாட்டை பின்னாடி இருந்து என்ன சொல்றது ஒரு சென்சார் மூலமாக கேப்டன்சி பண்ண போறார் dhoni. பட் நமக்கு களத்தில் ருத்ராஜ் கெய்க்வாட் கேப்டனாக தென்படுவாருங்க. ஆனால் பின்னாடி இருந்து ஒரு ரியல் கேப்டனாக ஒரு கோச்சாக நம்ம எம்எஸ் dhoni தான் கேப்டன்சி பண்ண போறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பட் இனிமே csk டீமோட கேப்டன்னா நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இந்த வருடம் மெகா ஆக்ஷன் நடைபெற உள்ளது. அதில் ஒரு தெளிவான கேப்டன் எடுக்க போகிறாங்க. அந்த அப்டேட்டும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், ஓகேவா. கேப்டன்சியை dhoni ரிசைன் பண்ணும்போது இது அவருக்கு லாஸ்ட் சீசனாக கூட இருக்கக்கூடும் என்று ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. dhoni கேப்டன்சியை ரிசைன் பண்ணது சரின்னு நினைக்கிறீங்களா? dhoni இடத்த இவர் பூர்த்தி செய்ய முடியாது ருத்ராஜ் கெய்க்வாட். ருத்ராஜ் கெய்க்வாட் ஒரு சரியான கேப்டனாக இருப்பாரா? கேப்டன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பின்னாடி இருந்து ஃபுல்லாக அவரை புஷ் பண்ண போகிறது நம்ம எம்எஸ் dhoni என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.